Hi guys, welcome back to syed view. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். காலையிலேயே எழுந்திரிச்சு வண்டியெல்லாம் கழுவணும். கழுவிட்டு ரெண்டாவது வண்டியை கழுவிக்கிட்டு இருக்கும்போது ஓனர் வெளில வந்துட்டார். ஸோ கொஞ்சம் திட்டிப்புட்டார். என்ன பண்ணுறது, வேலைக்கு வந்தாச்சு, அதெல்லாம் தாங்கிட்டு போகணும். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நான் காலையிலேயே வந்து வழமையாக ஏழு மணிக்கு நான் எந்திரிக்கிறது. ஆனால் வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா குளிர் கொஞ்சம் அசத்து அசத்து நான் அசத்தி ரெண்டு பேருமே தூங்கிட்டோம். அதோட எந்திரிச்சு எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் மாதிரி ஏழு மணிக்கு எந்திரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏழரைக்கு நான் வெளியில் வந்து ஆளை காணோம், என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இல்லை இந்த மாதிரி இதாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்படி டயத்தை இப்படி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி ஏதோ ஓகே, அவர் திட்டுறாரு இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருங்க. என்ன பண்ணுறது, சரி வேறு வேறு வழி இல்லாமல் அவருக்கு திட்டுறதுக்கு ஃபுல்லாக வந்து அப்படியே இது பண்ணிட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ காலையிலேயே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரபியில் வந்து சஃபிஹா லஹாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று வாங்கிட்டு வந்தோம் பாருங்க, அது இன்றைக்கி தான் நமக்கு வந்து கிடச்சிருக்குது. இதுதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. இதை வச்சு சாப்பிடணும். உங்கள்கிட்ட சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. ம் இது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரோட்டா இருக்குது பாருங்க. பரோட்டா வந்து வீசாமல் நல்லா, அதாவது இந்த ஷேப்பில் இது பண்ணி அதுக்கு மேலே வந்து மட்டன் கீமா இருக்குது பாருங்க. அதில் மசாலா கிசாலா எதுவுமே போடாமல் மட்டன் கீமா எடுத்து அதில் வச்சு அப்படியே அவனில் வச்சு கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரியாலு. இந்த மாதிரி தான் உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வரும். இது இன்றைக்கி தான் வந்திருக்குது. மற்ற நாள்னால் நீங்கள் பார்ப்பீங்க. அதான் இது வந்து எங்களுக்கு அபூர்வம். கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்க. இந்த விளிம்புல இருந்து வர்றது ஃபுல்லாமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஓகே, சாப்பிட்டுட்டு அப்புறம் இருப்போம். ஓனர் எப்படி வெளிலேருந்து வருவார், ஏதாவது வேலை கொடுப்பாரு, கண்டிப்பாக கூப்பிட்டு திட்டுவார். அப்படியே எனக்கு வேலை செம்மையாக போய்கிட்டு இருக்கும். பார்க்கலாம்.
சஃபிஹா லஹாமை சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாங்க. அதுக்கடுத்து ஃபோன் வந்துச்சு. நேராக மைதரில் போயிட்டு அங்கே ஒரு பிக்கப் இருக்குது, அந்த அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பி விட்றாங்க. நான் இப்போ வண்டி எடுத்துக்கிட்டு சொயின்னு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். எத்தனை ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடில். சரி, நான் மைதரில் போயிட்டு பார்ப்போம். அந்த லேண்ட் க்ரூசரில் தான் போவேன். லேண்ட் க்ரூசரை காலையிலே முதலாளி எடுத்துகிட்டு போயிட்டார். முதலாளி எடுத்துகிட்டு போகிறது இல்லாமல் நல்லா ரெண்டு வாரத்தை நறுக்குன்னு கேட்டுட்டு போயிட்டார். ம் சரி ஓகே, அவருடைய இதில் அவர் இருக்கார், நம்மளுடைய இதில் நம்ம இருக்கணும் இல்லையா? சரி, அப்பா அம்மா எல்லாம் அப்படி தான், எல்லாம் கடந்து போகும். சரி, இப்போ நம்ம நேராக மைதருக்கு வண்டியை விட்டுருவோம். சொங்கன்னு.
மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம முகமது பாய் வந்திருந்தார். அவர் கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். வீட்டில் இருந்து ஃபோன் வந்துச்சு, தஃப்னாவில் போய் ஜாமானை வாங்கிட்டு வா செய்து ஒரு வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு பேர் சொன்னாங்க. இப்போ நான் நம்ம பாய் அப்படியே போயிட்டு சா இது ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வர்றோம்.
பாய் பாய் வண்டி ஓட்டுறாரு, நான் உட்காந்துருக்கேன்.
ம் சரி ஓகே. இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி கடைக்கு போகணும். இதுதாங்க எங்கள் வேலை. காலையில் ஒரு தடவை வண்டியை கழுகணும், கழுகிட்டு ஈவினிங் டயத்தில் இது மாதிரி வந்து பம்பை வச்சு அடிச்சு விடணும். அது எதுக்குனாக்கா, இந்த இருக்கு பாருங்க, இந்த கருப்பு கலர் வண்டியில் தூசி தெரியுதா, இந்த தூசியை ஃபுல்லாக வந்து எடுத்து விடணுமா. ஸோ ஓனருடைய ஆர்டர் போட்டிருக்காரு ஓனரு. அதை பாய் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. காலில் வந்து அடிக்கிறியா? காலையில் அடிக்கக்கூடாது பாய். அடிங்க அடிங்க, தூக்கி தூக்கி அடிங்க நல்லா பாய். ம் அடிக்கிறாரு பாருங்க தூசி ஃபுல்லாக. இது எப்படி வண்டி கழுகுனது மாதிரியே ஆயிடுச்சா? இதுதாங்க நம்ம முதலாளிக்கு முதலாளி வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அடிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, முகமது பாய்க்கு டீ எடுத்து வச்சுருந்தது, அதை கொண்டு போயிட்டு அவரை கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்படியே வருவோம். நல்ல குளிருங்க வெளியில், சரியான குளிர் குளிருது. தலைவர் இந்த வெளியில் இருக்கார் பாருங்களேன், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அவரை. ஆ என்ன மேம்தா, சொல்லுங்கள் மேம்தா. என்னங்க இழந்த பழம் திங்க மாட்டேங்கிறிய?
காய் பழம் கிடக்குது.
அட கீழே விழுந்து கிடக்குது. இந்தாங்க
அது வேஸ்ட் விளங்கல. சுலைமானியா?
குடிங்க குடிங்க, டக்குன்னு குடிங்க, குடிச்சு குடிங்க, டக்குன்னு குடிங்க குடிங்க குடிங்க.
ஏன் எங்க வரியா? சுக்கு காப்பி.
எப்படி இருக்கு?
பழம் பழுக்கலையா?
ம் ஆ கீழே விழுந்து கிடக்கு பாருங்க பழம்.
சே அது வேஸ்ட்டுங்க.
அட மிதி படம்.
கால மிதி வெட்டுறதுங்க.
இங்கே இங்கே வாங்க, நான் இங்கே வாங்க.
வீடியோ அமர்த்துங்க ஃபர்ஸ்ட். இது இது
நாங்கள் நாங்கள் இது
இந்த கிடக்குது பழமா இது.
எது அது சொல்லலை. இந்த இங்கிட்டு நான் மிதிச்சு போட்டோம். இந்த இருக்கு பாருங்க, மிதிச்சிட்டேன் நான் தெரியாமல் வந்து மிதிச்சிட்டேன். இந்த இருக்கு பாருங்க பழம்.
அதைத்தான் காலில் மிதி வெட்டது. நான் பழம் நான் ஆத்துட்டாங்க.
இது மிதிப்படாதானே இது பாய்
நான் மிதி வெட்டது பாய்.
மிதிலாம் படலை பாய்.
இப்படி இருக்குனே பழம்.
இது ஆ மனசார இதை போய் சொல்கிறாருங்க, இப்படி இருக்கணும் பழம் சூம்பி போனதை போய்.
ஏங்க இங்க பழம் இப்படி இருக்கணுங்க.
ம்
ஆனா கொஞ்சம் இதா இருக்கணுங்க. ஆனா இப்படி இருக்கக்கூடாது. ஒரு மிதிக்கலாம் முடியாது.
சரி, இங்கே வாங்க, இங்கே வாங்க. தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாரும் மாறாது, நாவினால் சுட்டவடு. சொல்லுங்க பாப்போம்.
அமைச்சர்.
மதியம் நம்ம அலிபாயை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சுலைமானி டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தேன். எந்த வேலையும் வரல. இப்போ தான் நம்ம முதலாளி வந்து நம்மக்கிட்ட வேலை கொடுத்துருக்காரு. ஜமியாவில் போயிட்டு இந்த என்னமோ ப்ரேயர் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த வாட்டரை போய் வாங்குறதுக்கு தான் இப்போ நான் வந்து வண்டி எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேங்க. அப்படியே நீ வந்து பிக்கப்பில் போகாத, லேண்ட் க்ரூசரில் போ, பெட்ரோல் அடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து லேண்ட் க்ரூசரையும் எடுத்துக்கிட்டு பெட்ரோலையும் அடிச்சுக்கிட்டு அப்படியே அந்த ஜமியாவில் போயிட்டு அந்த ப்ரேயர் வாட்டரையும் வாங்கிக்கிட்டு அப்படியே வர வேண்டியதான். சரியா? அதுக்கிடையில் அந்த கடைக்கு போயிட்டு வந்துடுவோம் ஒருக்கா. லெஃப்ட் எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக லெஃப்ட் எடுக்கணும். ஸோ நீங்கள் புது டிரைவராக இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நம்ம ஊர் மாதிரியே சரட்டு சரட்டுன்னு எடுக்க முடியாது. அதேமாரி இந்த மாதிரி ரிவர்ஸ் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இப்படி வந்துட்டாங்கனாக்கா நாம் நின்று அதுக்கப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் நம்ம போக வேண்டியது. சரியா? இங்கே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு ஒரு இது வாங்க வேண்டியது இருக்குது. அதையும் வாங்கிட்டு அப்படியே போயிடுவோமே. வா, அந்த ஆர்ச்சில் பாருங்கள், கத்தார் பிளாக்கு போட்டு வெடி வெடிக்க விட்ருக்காங்க. ஒருவேளை கத்தார் ஈரான் நடந்த மேட்ச்சில் வந்து கத்தார் வின் ஆகிடுச்சு போல். ஸோ அதான் வந்து நம்ம வீட்டு பக்கத்துலலாம் வெடியெல்லாம் போட்டு செம்மையாக வெடி வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, சந்தோஷந்தாங்க. செமிஃபைனலில் வந்து நடந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணிட்டாங்கல்ல, ஸோ சூப்பரு. இப்போ நான் வந்து அல்மீராவுக்கு வந்துட்டேன். உள்ளே போயிட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு போய் வாட்ரு வாங்கிட்டு வரேன்னு. எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, ரையான் வாட்டர் சொன்னாரா ரையார் வாட்டர்னு சொன்னாரா என்னன்னு தெரியல. பட்டு உள்ளே உள்ளவங்கள்ட்ட போய் கேட்டோம்னா அவங்க சொல்லுவாங்க நமக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டு வாங்கிட்டு வரலாம். அவங்கள்ட்ட போய் கேட்போம். ப்ரையர் வாட்டரா ரியர் ரியர் வாட்டரா என்னமோ சொன்னார். அது ஒரு அஞ்சு பாட்டிலு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இல்லை அஞ்சு காட்டன் ரையான் வாட்டரா அப்படின்னு நமக்கு தெரியல. இங்கே வந்தோடனே நமக்கு பக்கத்தில் ஒரு பார்க்கிங் வேறு கிடச்சிருச்சு. என்றைக்குமே நான் வந்து பார்க்கிங் பண்ணுறது வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் தான் நான் பண்ணுவேன். ரிவர்ஸ் பார்க் பண்ணால் நமக்கு நல்லது. ஏன்னா வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறதுக்கு வசதியாகவும் இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் வந்து எப்பயுமே வந்து ரிவர்ஸ் பார்க்கிங் அடிக்கிறது. சரியா? ஓகே, வந்து கரெக்டாக வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணியாச்சு. பின்னாடி போகும்போது அழியா அழியா இது மாதிரி. சரி, ஓகேங்க, போவோம். போயிட்டு வாங்கிட்டு அப்படியே வருவோம். ம் நான் என்றைக்குமே வந்து என்னுடைய பர்ஸை வந்து இந்த சைடில் தான் வச்சுருப்பேன். வச்சுருக்கேன் பாருங்க. ஐம்பது ரியால் கொடுத்தாரு நம்ம கையில். அப்படியே வாங்கிக்கிட்டு என்னங்க பட்டன் அமுக்குன்னு ஓகே, லாக் ஆயிடுச்சு. பேட்ரி மாற்றணும் சாவிக்கு. பேட்ரி மாற்றாமல் இருக்குது. சாப்பிடாதனால கேஸ் இந்த இருக்கு பாருங்கள். இதான் வந்து லேண்ட் கிராஃப்டருடைய சாவி. இது வந்து அன்லாக்கு, இது வந்து லாக்கு மேலே உள்ளது. சரி, நான் அல்மீராவுக்கு வந்தாச்சு. அப்படியே போயிட்டு வாங்கிக்கிட்டு ஜாமான் போவோம். தான் பாருங்கள், நம்மளை மாதிரியா வந்து அவர் வந்து ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்காரு. அவங்க வீட்டில் இருந்து வந்திருக்காங்க போல். அதெல்லாம் இப்போ இப்படி தாங்க வந்து ஹவுஸ் டிரைவர்லாம் வந்து வெயிட் பண்ணுறது. ஜாமான் வண்டி வந்து ஏற்றுவாங்க வண்டியில், நாலு வண்டி அஞ்சு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஏற்றிக்கிட்டு அப்படியே வருவோம். சரிங்க, வந்தாச்சு, உள்ளே போயிடுவோம். ஸோ கைஸ், எங்கள் முதலாளி வந்து சொன்ன வாட்ரு வந்து இந்த வாட்ரு தாங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு எம்எல் ஆறு பாட்டில் வச்சுருக்காங்க, இருபத்தி நாலு ரியாலு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பிளாஸ்டிக் வந்து நான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு பிளாஸ்டிக் இது இந்த பாருங்க, எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து நேராக கவுண்டரில் போய் பில்லை போட்டுட்டு வீட்டுக்கு போனேன். நான் கன்ஃபியூஷனில் இருந்தேன், ரியர் வாட்டர் என்னடா இது, அவர் சொன்னது ரியர் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிட்டாருங்க. எனக்கு அதெல்லாம் என்ன ரியர் வாட்டரா ப்ரியர் வாட்டரா ப்ரியர் வாட்டர் அந்த கன்ஃபியூஷனில் வந்தேன். பட் இங்கே நமக்கு நம்ம தமிழ் ப்ரோலாம் வந்து இங்கே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்டு அவங்க தான் தேடி கண்டுபிடிச்சி இந்த இதை வந்து சொன்னாங்க. இதை தான் சொல்லியிருப்பாங்க, உங்கள் காதில் ரியர்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ நீங்கள் கேட்டுக்கங்க அப்படின்னு ஓனருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா ஓனருமே வந்து எஸ் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாப்புல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துக்கிட்டு போகிறேன். டவுட்டு கிளியர் ஆயிடுச்சு. ஓகே, ஜமியாவுக்கு போயிட்டு வந்து சாப்பிடணும். பசி சரியான பசியாக பசிக்குது. வந்து சோத்தை போட்டுட்டு வந்து உட்காந்துட்டேங்க. வீட்டில் இருந்து வந்திருக்கு பாருங்க, பாய் மட்டும் ஊற்றிருக்காரு. இது நம்ம மீன் குழம்பு வைக்கலைன்னா நமக்கு இது இதுதான். இதை வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு எனக்கே தெரியலை. ம் என்ன பண்ணுறது, நம்ம குறை சொல்லிலாம் முடியாது. சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், வாய்க்கிட்ட தான் ருசி. ம் தொண்டைக்கிட்ட போனால்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு பத்து நிமிஷம் பாக்கி இருக்குது. நான் அந்த அல்மீராவுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அல்மீராவுக்கு போயிட்டு அந்த அந்த நம்ம ஒரு வாட்டர் வாய்க்குள்ளே நுழைய மாட்டேங்குது. அந்த வாட்டர் பேர் மறந்தாச்சு. சரி ஓகே, அது இருக்கட்டும். அடுத்த தடவை அவர் சொன்னாங்கன்னா டக்குனு ஞாபகம் வரும். இது வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இப்போ நான் அந்த இந்த வாட்டர் வந்து இது வரைக்கும் நான் வந்து தனியாக போய் வாங்கினது இல்லை, ஓனரும் வாங்கிட்டு வந்து காட்டுனது கிடையாது. ஸோ புதுசாக வர்றவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா,
உங்கள் வீட்டில் அரபிக்கில் வந்து உங்கள் ஓனரோ இல்லை உங்கள் முதலாளி அம்மாவோ யாராவது சொல்கிறாங்கனாக்கா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டுக்கோங்க. அது என்னது ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. மெயினில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இப்போ நான் மெயினில் அதை கொஞ்சம் வச்சதுனால போயிட்டு கேட்டேன். அப்போ இல்லை அப்படின்னாக்கா மறந்துடுவேன். அப்புறம் திருப்பி ஃபோன் பண்ணாக்கா சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்கன்னு இல்லை சொல்லுவாங்க. கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்க அவங்க. அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் எதுக்கு எதுவுமே கிடையாது. கொஞ்சம் லைட்டாக டென்ஷன் ஆயிடுவாங்க, அதான். சரியா? சரி, ஓகே கேஸ், அவ்வளோதான். இன்றைக்கி vlog வந்து ரொம்ப லென்த்தாக போகாமல் ஷார்ட்டாக வந்துருங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தான் வரேன். சரியா? மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.